போற போக்க பார்த்தா மும்பை இந்தியன்ஸ்க்கு மட்டும் இல்ல, இந்தியன் cricket டீமுக்கும் Rohit Sharmaனால கேப்டன் ஆக முடியாது போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் T20 series வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ஆல்ரெடி 2 மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த 2 மேட்ச்ல Rohit Sharma கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு Rohit Sharma T20 விளையாட வராரு. இவர் ஓடியவே வந்து T20 மாதிரி விளையாண்டாரு. கண்டிப்பா T20ல அதிரடி காட்டுவாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா இந்த சீரீஸ்ல நடந்ததே வேற. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு ரன்னு கூட எடுக்காம ரன் அவுட் ஆயிட்டாரு. இது கூட சுப்மன் கில் பண்ண தப்புனால அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, நேத்து மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா நேத்து மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பால்ல வந்து கிளீன் போல்ட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்த உடனே எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, நம்மளே T20 world கப்புக்கு முன்னாடி இந்த 3 T20 match தான் வந்து விளையாட போறோம், இதுல 2 மேட்ச்ல எப்படி டக் அவுட் ஆயிட்டா இனி என்னதான் பண்றது, இவர்கிட்ட நம்பி எப்படி கேப்டன்சி பொறுப்பு வந்து கொடுக்கறது? ஆல்ரெடி யங் பிளேயர்ஸ்க்குலாம் வந்து இடம் இல்லாம இருக்கு, அவங்களாம் அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீனியர் பிளேயர்ஸை உள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி அவங்கள ஓரம் கட்டிட்டு இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்காம இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி Rohit Sharma பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, அவருக்கு கேப்டன்சி பொறுப்பு கொடுக்கவே கூடாது. அதனால Rohit Sharmaக்கு வேணும்னா கடைசியா ஒரு சான்ஸ் வந்து கொடுங்க. இன்னும் ஒரு T20 போட்டி வந்திருக்கு, அதுக்கப்புறம் IPL வந்து இருக்கு. இது ரெண்டுலயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் அவருக்கு வந்து T20 world கப்ல வந்து இடம் கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம விராட் கோலி வச்சுக்கிட்டே வந்து விளையாண்டுட்டு போகலாம். ஏன்னா Rohit Sharma கூட கம்பேர் பண்ணும்போது விராட் கோலி வந்து போன T20 world கப்ல இருந்தே நல்ல ஃபார்ம்ல இருந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால இவரை வேணா ஒரு சீனியர் பிளேயர் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இவரை வச்சு நம்ம T20 world cup விளையாண்டுக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா Rohit Sharmaவே கலட்டி விட பாக்குறீங்களா, அவர் எந்த மாதிரி ஒரு பிளேயர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு Rohit Sharmaவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரலாம். Rohit Sharma நல்ல பிளேயர் தாங்க, இல்லைன்னே வந்து சொல்லல. ஓடிஐல இப்பவே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுக்குறாரு. ஆனா T20 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாவே T20ல Rohit Sharma சொதப்பிட்டு தான் வந்து வராரு. போன T20 world கப்ல நெதர்லாந்து கூட மட்டும் தான் வந்து 50 அடிச்சாரு. மத்த மேட்ச் எல்லாம் அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அதே மாதிரி இப்ப ஆப்கானிஸ்தான் கூட சீரீஸ்லயும் இதே மாதிரிதான் வந்து சொதப்புறாரு. அதனால நம்ம இந்தியன் cricket டீமுக்கு கேப்டன் வேணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து Rohit Sharma போட முடியாது இல்லையா? ஏன்னா T20ல ஓப்பனிங் வந்து கரெக்டா வந்து இருக்கணும். ஓப்பனிங்ல அடுத்தடுத்து விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா வந்து கஷ்டம். நமக்கு ஒரு நல்ல கேப்டன் வேணும் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஆல்ரெடி T20க்கு நல்ல கேப்டனா வந்திருக்காரு. சூரியகுமார் யாதவ் வந்து சூப்பரா வந்து கேப்டன்சி வந்து பண்றாரு. இந்த மாதிரி நமக்கு பல ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும்போது நம்ம ஏன் வந்து Rohit Sharma போட்டு வந்து ரிஸ்க் எடுக்கணும்? அதனால நம்ம யங் பிளேயர்ஸ் பக்கமே வந்து போகலாம். ஏன்னா யங் பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
முழுக்க முழுக்க நம்ம இளம் வீரர்களை வந்து களமிறக்கி நம்ம T20 world கப்ல விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு 2007ல வந்து நல்ல வருஷமா அமைஞ்ச மாதிரி இந்த வருஷமும் நமக்கு நல்ல வருஷமா அமைய வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் T20 team எப்படி அமையுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.